புள்ளா அவரே போட்டிருக்கே ஓட்டத்தை எடுத்துக்கணும்மா வீடியோ எடுத்துக்கணும் அப்படியே யாரேனும் குராம முடியாது எல்லாம் தேவையில்லை தேவையில்லை பாலை பாலை குடிக்க ஏய் லைப் போறான் 100 ரூபாய் 80 ரூபாய் 50 ரூபாய் அதுக்கு வந்து ஊத்திடுங்க 50 ரூபாய் ஆ ரொம்ப நல்லா இருக்குடா இங்க இங்க இருக்கா இல்ல இருக்கு முன்ன கூன்னு மொதல்ல அவங்க அவங்க போடுறதுக்கு முன்னாடி เออ பெர்மானன்ட்மா இது குறுகு இந்த ராயங்க இருக்கு அப்பறம் அந்த ராயங்க இல்ல என்ன பண்ணுனாலும் அதை மட்டும் போடுற